Friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, மனு கோவிலில் உட்காந்து நடந்ததை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆதி வந்து வீட்டை விட்டு அனுப்புனதுலாம் நினச்சிட்டு இருப்பாங்க. அப்போது இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு பாட்டி வருவாங்க. மனு வந்துட்டு எதுக்காக பாட்டி நீங்கள் வந்து அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஏற்கனவே அக்கா வேறு என் மேலே கோவமாக இருக்கிறா, என்னை புரிஞ்சிக்காமல் வீட்டை விட்டு வேறு அனுப்பி விட்டுட்டாங்க, என்னை பற்றி கொஞ்ச நாள் யோசித்து பார்த்தாலா அப்படிலாம் சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. அதை கேட்ட பாட்டி வந்துட்டு, உங்கள் அக்கா வந்து உன்னை பற்றி எதுவுமே புரிஞ்சிக்கலன்னு நினச்சிட்ருக்கியா? அவள் உன் மேலே நம்பிக்கை வச்சுருக்காடா, அவள் எதையுமே நம்பவே இல்லை, அவள் தான் என்னை இங்கே அனுப்பிவிட்டா, அதனால தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணி வந்தேன், அதுவும் உன்னோட விஷயம் எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்ருக்கியா? எல்லாமே எனக்கு தெரியும், நீ ஏன்டா இப்படி இருக்க? அதான் அந்த பொண்ணே உனக்கு ஓகே சொல்லிட்டால, அவளை கூப்பிட்டு போய் கல்யாணம் பண்ணுறதை விட்டுட்டு நேற்று எதுக்காக நீ இப்படி வந்து சொன்ன, எல்லாத்தையும் நீ ஏன் ஒத்துக்கிட்ட? உன் மேலே எந்த தப்பும் இல்லைன்றது எனக்கு தெரியும், அதனால தான் நான் ஒரு ஐடியாவோட வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அபி அங்கே வர வைப்பாங்க. அதை பார்த்த மனோ வந்துட்டு, நீ எதுக்காக அபி வர இங்கே வந்தேன்னு சொல்லி கேட்டுட்டு பாட்டிக்கிட்டே எதுக்காக நீங்கள் இங்கே வர வச்சிங்க அபி அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட பாட்டி வந்துட்டு எதுவுமே பேசாமல் அமைதியாக இருப்பாங்க. அப்போது அபி வந்துட்டு, ஏன் மனு இப்படி பண்ணுற? நேற்று நீ எல்லா உண்மையும் சொல்லுவேன் நான் நினச்சி எதிர்பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் நீ எதையுமே சொல்லாமல் அமைதியாக இருந்துட்ட, அதனால தான் நானும் எதுவுமே பேச முடியாமல் போயிடுச்சு. அதுவும் உன்னை மாதிரி ஒரு பையனை என்னால் மிஸ் பண்ண முடியாது, நீ என் மேலே எவ்வளோ கேராக இருக்க, எனக்காக என்ன வேணும்னாலும் செய்வேன், அப்படி இருக்கும்போது உன்னை விட்டுட்டு போக எனக்கு எப்படி மனசு வரும் சொல்லு அப்படின்வாங்க. அதை கேட்ட மனோவும் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அபி, அதுவும் இல்லாமல் அக்கா எவ்வளோ ஃபீல் பண்ணாங்க தெரியுமா, அதுக்காக தான் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துக்கு கரெக்டாக சுதாகர் வருவாங்க. இவங்க எல்லாமே பேசுகிறத பார்த்துட்டு ரவுடிங்களுக்கு கால் பண்ணி நான் என் தங்கச்சியை கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் அந்த மனோவை போட்டு தள்ளிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக அபிக்கிட்ட வருவாங்க. நீ என்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கலாம்ல அபி, நீ ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை? நான் என்ன நினச்சேன் தெரியுமா, நீ என்கிட்ட வந்து ரூமில் சொல்லும்போது கூட ஏதோ சும்மா சொல்கிறேன்னு நினச்சிட்டு இருந்தேன், நீ இவ்வளோ ஸ்ட்ராங்காக லவ் பண்ணுறன்னு விஷயம் எனக்கு தெரியாது, இதை என்கிட்ட சொல்லியிருந்தா நானே கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணி வச்சுருப்பேன். அதுவும் இல்லாமல் நீ இப்போ ஆசைப்பட்டவனோட உனக்கும் உங்கள் அக்காவுக்கும் ஒரே மேடையில் கல்யாணம் நடக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டு அபி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு, அண்ணா உண்மையாவ சொல்கிறீங்க, நான் இதை உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்வாங்க. எனக்கு உன்னோட சந்தோஷம்தான் முக்கியம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது மித்ரா நிஷா ரெண்டு பேருமே கோவிலுக்கு வருவாங்க. மனோவை பார்த்த உடனே நிஷா நான் இங்கேயே இருக்கேன்னு சொல்லிட்டு மித்ராவை அனுப்பி விட்டுருவாங்க. மித்ராவும் பார்த்தீங்கன்னா நேராக அவங்க அண்ணன் கிட்ட போயிடுவாங்க. நடக்கிற விஷயம் எல்லாத்தையும் பார்த்து எதுவுமே பேசாமல் அமைதியாக நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ மனோ வந்துட்டு, அதான் உங்கள் கல்யாணத்துக்கு நான் சரின்னு சம்மதம் சொல்லிட்டேல, இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாமே சரியாயிடும், அது வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், அதனால எதை நினச்சி கவலைப்படாதீங்க, நீ வான்னு சொல்லிட்டு அபியை கூப்பிட்டு போவாங்க. பின்னாடியே ரவுடிங்க பார்த்தீங்கன்னா வந்துட்டு மனோவை போட்டு செம்ம அடி அடிச்சிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்த பாட்டி வந்து ஏற்கனவே மனசில் நினச்சிப்பாங்க, நடக்கிற எதுவுமே சரியில்லை, இவனா இப்படிலாம் மாறிட்டான்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரியே ரவுடிங்கெலாம் வந்து மனோவை போட்டு செம்மடி அடிச்சிட்டு இருப்பாங்க. அபி திரும்பி பார்த்துட்டு அண்ணன் விடுனே மனோவை அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கையை உதற பார்ப்பாங்க. அவங்க அண்ணன் செம்ம டைட்டாக பிடிச்சிப்பாங்க. அண்ணன் நீ தான் இதெல்லாம் பண்ணு அப்படின்னு வந்து கேட்கும்போது பலார்னு அரைஞ்சிருவாங்க.
அபி கீழே விழுந்துட்டு எழுந்து நின்று ஏன்னா இப்படிலாம் பண்ண அக்கா, நீயாச்சும் தயவு செஞ்சு சொல்ல அண்ணன் கிட்ட அப்படின்வாங்க. அதை கேட்ட மித்ரா, என்னடி பேசிகிட்டு இருக்கேன், அவனுக்கு ஆதி பார்த்துருக்க மாப்பிள்ளை எவ்வளோ வசதி தெரியுமா, இவனை மாதிரி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ண போகிற, அண்ணன் பண்ணுறது தான் சரி, நீ ஒழுங்கு மரியாதையாக ஆதி பார்த்த மாப்பிள்ளையோட கல்யாணத்தை பண்ணிக்கோ அப்படின்வாங்க. அவங்க அண்ணனும் அப்படி தான் உங்கள் ரெண்டு பேரோட கல்யாணமும் நடக்க போகுது, நீ சொல்கிற மாதிரி இவன் கூடலாம் கல்யாணம் உனக்கு கண்டிப்பாக நடக்கவே நடக்காது, ஒழுங்கு மரியாதையாக வான்னு சொல்லிட்டு அபியை காரில் உட்கார வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு மூணு பேரும் வெளியே நின்று பேசிகிட்டே இருப்பாங்க. அபி பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக அங்கேருந்து ஓடிடுவாங்க. இங்கே மனோவும் ரவுடிங்களை அடிச்சுட்டு பாட்டியை கூப்பிட்டு ஓடி போயிட்டே இருப்பாங்க. ரவுடிங்க பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ பாட்டி வந்து ஒரு இடத்துல நின்றுட்டு, என்னால் இதுக்கு மேலே ஓடவே முடியாது மனோ, அது கீழே கட்டை இருக்குது பார்த்தியா, அதை எடுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கட்டையை வச்சு அந்த ரவுடிங்களை போட்டு அடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போது ஒரு ரவுடி கையில் இருக்க கட்டையை பிடுங்கி பாட்டியை மண்டையிலேயே அடிச்சிருவாங்க. அதனால் வலி தாங்க முடியாமல் பாட்டி உட்காந்துருவாங்க. ரவுடிங்க ரெண்டு பேரும் மனோவை பிடிச்சிட்டு கத்தியால் குத்துறதுக்காக போவாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அபி அந்த இடத்துக்கு போவாங்க. அவங்க அந்த கத்தியை கையாலேயே பிடிச்சிருவாங்க. பின்னாடியே அவங்க அண்ணன் மித்ரா நிஷா எல்லாருமே ஓடி வந்துட்டு இருப்பாங்க. அப்போ நிஷா ஒருத்தருக்கு கால் பண்ணிட்டு நான் சொல்லும்போது நீங்கள் வாங்க, இது அது வரைக்கும் அங்கேயே இருங்கன்ற மாதிரி சொல்லிவிட்டு ஃபோனை வச்சுட்டு அவங்க என்ன நடக்குதுன்ற மாதிரி பார்த்துட்ருப்பாங்க. இங்கே அபி வந்து அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. உடனே கை தாங்கலா அவங்க அண்ணனும் மித்ராவும் அபி அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டுருப்பாங்க. இங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பார்த்தீங்கன்னா மனோவும் அவங்க பாட்டியை கூப்பிட்டு வந்துட்டுருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.